பெரியவரை கொஞ்சம் அடக்கி வைங்க. This is last warning.
Last warning, last warning சொன்ன 3 இன்ஸ்பெக்டர்ஸ் இதே போலீஸ் ஸ்டேஷன்ல நான் பார்த்தாச்சு. அவங்க தான் மாத்தலாகி போனாங்க. தம்பியே கணுங்க தெரியும். ஆனா என்ன யாராலையும் மாத்த முடியல.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அம்மா, எல்லாருமே சும்மா இருந்துட்டு அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருமா பொறுப்பு?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்க நீங்க என்ன டாக்டர் அம்பேத்கரா இல்ல அறிஞர் அண்ணாவா?
அது இல்லம்மா.
Keep quiet. வரேன் சார், வாங்க.
ஏமா என்ன எதுக்கு அனாவசியமா நீ ஜாமீன் எடுத்த? நான் 2-3 நாள் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல இருக்கலாம்னு நினைச்சேன்.
எதுக்கு?
அம்மா, போலீஸ் ஸ்டேஷனில் பெண்கள் கற்பழிப்பு அப்படின்னு அப்பப்ப செய்திகள் வருது இல்லையா? இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த மாதிரி ஏதாவது நடக்குதா அப்படின்னு கவனிச்சிருப்பேன்.
வாங்க. அம்மாவோட நகையெல்லாம் உங்களுக்காக கோர்ட்டுக்கும் போலீஸ்க்கும் கேஸுக்குமா போயிடுச்சு. இப்ப வீட்டுல ஒரு குந்துமணி தங்கம் கூட இல்ல.
இப்ப நாட்டுல கூட ஒரு குண்டு மணி தங்கம் கிடையாது. எல்லாத்தையும் அரசியல்வாதிகள் வாங்கி அங்கங்க லாக்கர்ல வச்சுட்டாங்க.
ஒரு காலத்துல பரன் முழுக்க வெங்கல பாத்திரமும் பித்தளை பாத்திரமுமா இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் காலி. பரன் மைதானம் ஆயிடுச்சு. ஃபுட்பால் மேட்ச் ஆடலாம். ஏன்பா இப்படி எல்லாம் செய்றீங்க?
எனக்கு இந்த உலகம் கெட்டு போகுதேன்னு தான் கவலை.
உலகத்தை விடுங்க, உங்க கவலை.
எனக்கு என்ன கவலை?
என்ன பத்தி கவலைப்படலையா? என் கல்யாணத்துக்கு 4 பாத்திரமாவது சீரா கொடுக்கணும், முடியுமா? ஒரு பட்டு புடவையாவது வாங்கணும், முடியுமா? சத்திரத்துக்கு அட்வான்ஸ் ஆவது கட்டணும், முடியுமா? 4 பேருக்காவது சாப்பாடு போடணும், முடியுமா? சரி, அதெல்லாம் விடுங்க. என் ஜாதகம் எங்க இருக்குன்னாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏமா, இத பத்தியெல்லாம் நான் கவலைப்படலன்னு நீ நினைக்கிறியா? நான் டிவியில எந்த நிகழ்ச்சி மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுவேனே தவிர அந்த கல்யாண மாலைங்கிற நிகழ்ச்சியை மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியில ஒரு பையன் ஒரு நாளைக்கு சொல்லட்டும், நான் காலனா காசு வாங்காம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கேன்னு. அடுத்த நாளே அவனுக்கும் உனக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேம்மா. சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் டிவி ஸ்டேஷன்லயே சொல்லி வச்சிருக்கேன். அப்படி யாராவது சொன்னா அதை ஒளிபரப்புறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லுங்கடான்னு. இவ்வளவு பண்ணிருக்கேன், என்ன நீ திட்டுற? ஆமா, நீ மட்டும் பொய்யே சொல்றது இல்லையா? நான் கமிஷனர் பொண்ணு, கலெக்டர் பொண்ணு, ஜட்ஜு பொண்ணு அப்படின்னு எவ்வளவு இடத்துல நீ பொய் சொல்லிருக்க. நான் சொல்லியிருக்கேனா இவ உருப்படா கட்ட மைனர் நாராயணன் பொண்ணுன்னு? நல்லதுக்கு தான் நீ பொய் சொல்ற அப்படின்னு விடுறது இல்லையா? அதே மாதிரி தானமா இதுவும்.
அப்பா, நான் தனி மனிதனை திருத்த ஆசைப்படுறேன், அது முடியும். நீங்க வந்து தமிழ்நாட்டையே இந்தியாவே உலகத்தையே திருத்தணும்னு நினைக்கிறீங்க, அது முடியவே முடியாது. வேணும்னா யாராவது வாய்க்கிழிய பேசலாம் அரட்டை அரங்கத்துல, அவ்வளவுதான். சரிப்பா, ஊருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? நம்ம ஏரியாலே படிக்காத 4 பேரை நான் தேடுறேன், அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுங்க. ஆனா ஊருக்கு தூரமா இருக்கிற கோயில் மண்டபத்துல. இது என்னோட ஆர்டர்.
அப்பா இங்க வாங்க. ரேஷன் கடைக்கு போனீங்களா? உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன், போனீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டே பேசலாமே.
போல.
போனேன்.
சண்டை.
சண்டை இல்லம்மா, சாதாரணமா தான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
மனுஷனுக்கு சோறு திங்கிறதா முக்கியம். அந்த சோத்துக்கான ரேஷன் ஷாப்பு ஒரு ஏரியாவுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வைக்கிறீங்க, ஆனா குடிக்கிறதுக்கு 10 கடைக்கு பர்மிட் தரீங்களேன்னு கேட்டேன்.
இத சாதாரணமா கேட்டீங்க.
இது என் சந்தேகம் இல்லம்மா, பொம்பளைங்க சந்தேகம், அதான் கேட்டேன்.
சரி, அரிசி என்னாச்சு?
அரிசி அடுத்த வாரம் வருமா?
ஜீனி?
சீனி போன வாரமே தீந்து போயிடுச்சான்.
மண்ணெண்ணெய்?
துபாயில இருந்து கப்பல் இன்னும் கிளம்பலையாம்.
Palm oil?
Palm oil வந்து மகாமகத்துக்கு ஒரு தடவை தான் வருமா, அது குறிஞ்சி பூவான்.
அப்ப என்னதான் தருவாங்களா?
அரசியல்வாதிங்க மேடைக்கு மேடை வாக்குறுதிகளை நிறைய தருவாங்களாம்.
ஷோ, சரி, அந்த ரேஷன் கார்டு கொடுங்க. அப்பா, ரேஷன் கார்டு.
ஒண்ணும் இல்லம்மா, நாங்க கேட்கறது எதையுமே தர மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் சைட்ல வித்துறீங்க. இந்த ரேஷன் கார்டை மட்டும் எதுக்கு கொடுத்துருக்கீங்க? இதை நாங்க திங்க முடியுமா? மக்கள் என்ன கழுதிகளான்னு கேட்டு அந்த ரேஷன் கார்டை கிழிச்சு அவன் தலையிலேயே போட்டு வந்துட்டேன். முறைக்காத, இப்பவே போய் ஒட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். மாடி, நாம ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறச்சே நமக்கு எப்படி பசிக்கும்? நமக்கு எதுக்கு ரேஷன் கார்டு?
மஞ்சம்மா, பிரசாதம் எடுத்துக்கோங்க.
என்ன கொண்டுறோம்? திருப்பதியா பழனியா?
பழனிலோ பஞ்சாமிர்தம், இது லட்டு திருப்பதம்மா.
எனக்கும் தினம் தினம் திருப்பதி போய் லட்டு சாப்பிடணும்னு ஆசைதான். ஆனா அங்க உள்ள போய் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றதுக்குள்ள ஜர்கண்டி ஜர்கண்டின்னு வெளியே அமிச்சிடுவாங்க. அது என்ன ஜர்கண்டியோ, அந்த ஜர்கண்டிக்கு பயந்தே நான் திருப்பதி போறதில்ல. ஆமா, எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களே, எனக்கு அப்படியே பேப்பரோட வச்சிருங்களேன்.
மஞ்சம்மா, திருப்பதி சுவாமி வாரு ரொம்ப சக்தி வாய்ந்தவர். இந்த லட்டு நீங்க தொடுப்போற நேரம் உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படும். அப்படி ஏற்படலைன்னா கொண்டல் ராவங்கிற நான் பேர் நான் மாத்திக்கிறேன்.
எப்படி சுண்டல் ராவ்னா?
மணமகள் தேவை. நீங்கள் புதுமை பெண்ணா? வாழ்க்கையில் புயலை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கும் 27 வயது ஆண் மகனை திருமணம் செய்து கொண்டு அவனது வாழ்க்கையிலும் ஒரு வசந்தத்தை வீசச் செய்யும் தகுதி திறமை உங்களுக்கு இருக்கிறதா? ஜாதி, மதம், இனம், மொழி, படிப்பு என்ற வேண்டாத வேலிகளை போட்டு என்னை நானே ஊனப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. முதலில் வரும் அப்ளிகேஷனுக்கு முன் உரிமை தரப்படும். ஸ்வீட் கொடுத்திருக்கேன்ல, என்ன சந்தோஷமான சமாச்சாரம்னு கேட்க கூடாதா?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ராணுவ ஆட்சி வர்றதுதான் சந்தோஷமான சமாச்சாரம். வந்துருச்சா?
அப்பா, என் கல்யாண விஷயமா தான் ஸ்வீட் கொடுத்தேன்.
இந்த வக்கில்லாத அப்பனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியாமா?
எனக்கு எங்க அப்பாவை தவிர வேற யாரையும் லவ் பண்ண தெரியாது. சாப்பிட்டுட்டு அழறது.
அழுதுகிட்டே சாப்பிட்டா அப்செக்ஷன் இருக்கா?
அப்பா, தாலிக்கு கழுத்தை நீட்டணும், புருஷனோட குடும்பம் நடத்தணும், புள்ள குட்டிகளை பெத்து போட்டோம், பொருளாதாரத்தோட போராடணும், கடைசியில பூவோட சுமங்கலியாவோ பூ இல்லாம அமங்கலியாவோ போய் சேர்ந்தோம் அப்படிங்கிற எருமை மாட்டு வாழ்க்கை உங்க பொண்ணுக்கு பிடிக்காதுப்பா.
இன்னைக்கு இந்தியாவுல 100க்கு 99 பேர் அந்த எரும மாட்டு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்க எல்லாம் மைனர் நாராயணனோட பொண்ணு இல்லையே. பேப்பர்ல வந்து விளம்பரத்துக்கு பதில் போடுவோம், ஆள் வரட்டும், விசாரிப்போம், அப்புறமா முடிவெடுப்போம்.
இங்க மஞ்சுங்கிறவங்க வீடு.
அதோ அந்த வீடு தாங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
இங்க மஞ்சுங்கிறது
என்னோட பொண்ணு தான். நீங்க யாரு?
என் பேர் வாசு. பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருந்தேன், அதுக்கு உங்க பொண்ணு பதில் போட்டிருக்காங்க.
உள்ள வாங்க.
இது என்ன மைசூர் மகாராஜா அரண்மனையா? சுத்தி பார்த்தது போதும், வந்த விஷயத்த சொல்லுங்க.
சார், நான் யார்கிட்ட பேசணும்?
சாதாரணமா நான் பேசணும், மத்தவங்க கேட்கணும், அதான் என் நியாயம். ஆனா இன்னைக்கு என் தலையெழுத்து நீங்க பேசி நான் கேட்க வேண்டியிருக்கு.
சார், என்னுடைய விளம்பரம் உங்களுக்கு ஒரு விதமான சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கணும்.
அது விளம்பரமா? அது கன்றாவி. ஒரு பொண்ணுகிட்ட இருந்து பதில் வந்திருக்காதே.
ஒன்னே ஒண்ணுதான் வந்தது, உங்க பொண்ணுகிட்ட இருந்து.
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இதெல்லாம் வேண்டாமான்னு. கேட்டா தானே தலையெழுத்துன்னு விட்டேன்.
மன்னிக்கணும், லெட்டர் எழுதினது நான் இன்னும் உங்ககிட்ட பேசவே இல்லையே. சார், உங்க விளம்பரத்துல உங்க சோகத்தை பார்த்தேன், உங்க தாகத்தை பார்த்தேன், உங்க ஏக்கத்தை பார்த்தேன், உங்க இயலாமையை பார்த்தேன். ஒரு பொண்ணுகிட்ட இருந்து வித்தியாசமான ஆதரவு எதிர்பார்க்கறீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு சேலஞ்சா இருந்தது. அதனால தான் உங்களுக்கு லெட்டர் எழுதினேன். இத பாருங்க, நீங்க யாரு, உங்க குடும்பம் என்ன, உங்க பிரச்சனைகளோட பூதாகாரம் எவ்வளவு, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சாகணும். அப்புறம் உங்க வருங்கால மனைவி கிட்ட இருந்து நீங்க என்னென்ன எதிர்பார்க்கறீங்க, அதை விட முக்கியம் உங்க வருங்கால மனைவி உங்ககிட்ட இருந்து என்னென்ன எதிர்பார்க்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இதெல்லாம் விவரமா சொன்னீங்கன்னா மேற்கொண்டு பேசலாம்.
நானே சொல்லட்டுமா, இல்ல நீங்களே நேர்ல வந்து தெரிஞ்சுக்கிறீங்களா?
நீங்க சொன்னா அதுல மிகைப்படுத்தப்பட்ட உண்மைகள் இருக்கலாம், சில அடிப்படை உண்மைகள் மறைக்கப்படலாம். அதனால நானே நேர்ல வந்து பாக்குறேன்.